நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு சோளத்தை பற்றி பார்க்க போகிறோம். சொர்க்கம்னு இதோட பேர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சோளக்கதிர்.
வடமொழியில் ஜுவார்னு சொல்லுவாங்க.
சோளத்தட்டை, கம்பு தட்டை எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. சோளம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், கம்பு சிறுசாக இருக்கும். மற்றபடி அதோட செடிகளில் அதிக அளவுக்கு வித்தியாசம் இருக்காது, தட்டைகள் ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம கம்பு பற்றியும் பார்த்துருக்கோம். கம்பு சோளம் ரெண்டும் மிக பழமையானது. அரிசி கோதுமை எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, விளைச்சலுக்கு முன்னாடி கம்பு சோளம் போன்றவற்றை நம் முதியோர்கள் ஆயிரம் ஆயிரம் காலத்திற்கு முன்னரே இதை பயிரிட்டு சாப்பிட்டு வந்தனர். மிக ஆரோக்கியமான உணவுகளில் சோளம் கம்பு இரண்டும் இடம் பிடிக்கிறது. இப்போ உள்ள நவநாகரிக காலத்தில் மக்காச்சோளம்னு வந்திருக்கு. மக்காச்சோளம் நம்முடைய உணவு அல்ல, வெளிநாட்டிலிருந்து வந்தது. அந்த மக்காச்சோளத்திலும் அதிக அளவு ஹைபிரிட் கலப்பின வகையிலே கிடைக்கும் மாற்றங்களுடன் வருகிறது. ஆனால் சோளம் கம்பு போன்றவற்றில் அந்த பழமை இருக்கிறது, அதில் உள்ள சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. சோளத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் அதிக அளவு நம்ம உபயோகப்படுத்துறது சிவப்பு சோளம், வெள்ளை சோளம் அதிகமாக உபயோகப்படுத்துகிறோம். இந்த சோளம் சிறுதானியங்களில் மில்லட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சிறுதானியங்களோட சேர்ந்தது. இந்த சிறுதானியங்கள் உடலுக்கு மிகவும் நல்லது, நார்ச்சத்து அதிகமானது. இந்த சோளத்தை உணவில் சேர்த்துக்கிறனால இதயத்துக்கு இது பலன் தரக்கூடியது, கொலஸ்ட்ராலை இது குறைக்கக்கூடியது, இதயத்துக்கு ஆரோக்கியம் தர்ற போலிக் ஆசிட், பொட்டாசியம் போன்றவை இதில் அதிகமாக இருக்குது. இதில் கால்சியம், இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால இது இரத்த சோகையை போக்கக்கூடியது, எலும்புகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதில் புரோட்டீன் சொல்கிற புரத சத்து அதிகமாக இருக்குது, தாமிரம் இருக்குது, மெக்னீசியம், இரும்பு, கால்சியம் சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. இவையெல்லாம் உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியது. விட்டமின் பி இதில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சோளத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நீரிழிவு நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதில் நார்ச்சத்து, ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. வயிற்று புற்றுநோய் வராமல் இது தடுக்கக்கூடியது. மூலம் போன்ற நோய்களும் வராமல் இது தடுக்கக்கூடியது. நம் முன்னோர்கள் அதிக அளவில் கம்பு, சோளம் போன்ற சிறுதானியங்களை உணவில் எடுத்துக்கொண்டார்கள். அதனால் அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட சோளம் கம்பு இரண்டும் மிக மிக நன்மை தரக்கூடிய சிறுதானியங்களில் ஒன்று. சோளத்தில் ஒமேகா 3 அப்படின்ற சத்து இருக்கிறதுனால அது கெட்ட கொழுப்பை கரைச்சி வெளியேற்றக்கூடியது. இதய நாளங்களில் ஏற்படுற அடைப்பை இது நீக்கக்கூடியது. நல்ல கொழுப்பை உடலுக்கு தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதய நாளங்களுக்கு சீரான இரத்த ஓட்டத்தை இது கொடுக்கக்கூடியது. நண்பர்களே, வெள்ளை சோளத்தில் அதிக அளவு புரத சத்து இருக்குது. அந்த வெள்ளை சோளத்தை வயதானவர்கள் தினசரி உணவில் எடுத்துக்கிறனால மூட்டு தேய்மானத்தை இது தடுக்கக்கூடியது, மூட்டு வலியை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, நம்ம சாதாரணமாக அரிசி உளுந்து போட்டு அரைத்த தோசையை சுட்டு சாப்பிட்றதுக்கும் அதே போல் சோள தோசையும் சுட்டு சாப்பிட்லாம். சோள தோசை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. சோள தோசை செய்கிறதுக்கு வெள்ளை சோளமாக எடுத்துக்கோங்க. வெள்ளை சோளம் ஒரு 3 கிளாஸ் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசி, பாயில் ரைஸ் போட்டு அதோட ஒரு கிளாஸ் உளுந்தம்பருப்பு போட்டு ஒரு 1.5 ஸ்பூன் வெந்தயம் போட்டு அதை எல்லாத்தையும் மொத்தமாக ஊற வச்சு அரைச்சி நல்லா பிடிச்சதும் தோசையாக சுட்டு சாப்பிடும் போது இது நல்ல சுவையாக இருக்கும், நல்ல மொறுமொறுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தோசையை நம்ம சாப்பிட்றனால நிறைய சத்துக்கள் மேற்கொண்டு நம்ம இப்போ சொன்ன சத்துக்கள் கால்சியம், இரும்பு, பொட்டாசியம் போன்ற நல்ல சத்துக்கள் நிறைந்தது இது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால இதில் உள்ள கார்போஹைட்ரேட் நமக்கு மெது மெதுவாக ரத்தத்தில் கலக்கும்.
அதனால் சர்க்கரை நோயாளிகளும் இது சாப்பிட்றதுனால அரிசி உணவு, கோதுமை உணவு எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்டா அவங்களுக்கு ரத்தத்தில் கலக்கிற கார்போஹைட்ரேட்டோட அளவு குறைந்து சேரும். நண்பர்களே, குழந்தைகளுக்கு சோளம் சொர்க்கம்ன்ற அந்த சோளத்தை உணவாக கொடுக்குறனாலையோ தோசை மாதிரி சுட்டு கொடுக்குறனாலையோ இதில் நிறைய புரத சத்து, புரோட்டீன் அதிகமாக இருக்குது. இது குழந்தைகளுக்கு ஏற்படுற ஒவ்வாமையை போக்கக்கூடியது, சளி இருமலை போக்கக்கூடியது. அதிக அளவில் புரோட்டீன் புரத சத்து குறைவாக இருக்கிறதுனால தான் குழந்தைகளுக்கு சளி இருமல் போன்ற நோய்கள் வர காரணமாக இருக்குது. அப்படிப்பட்ட நோய்களை வராமல் தடுக்கிறதுக்கு சோளம் மாதிரியான சிறுதானியங்களை குழந்தைகளுக்கு அவ்வப்பொழுது கொடுத்துட்டு வரனால அவங்களுக்கு இந்த பருவநிலை நோய்களான சளி இருமல் போன்ற நோய்கள் வராமல் தடுக்க முடியும். நண்பர்களே, சொர்க்கம் சோளத்தில் 30 வகைக்கு மேலே உள்ள சோளங்கள் இருக்குது. அதில் வெள்ளை சோளம், பழுப்பு சோளம், சிவப்பு சோளன்றது அதிக அளவில் உபயோகப்படுத்துகிறோம். இந்த சோளத்தை கஞ்சியாவோ கூழாவோ தோசையாவோ பணியாரமாவோ சுட்டு சாப்பிட்லாம். அப்படி ஏதாச்சும் ஒரு வகையில் வாரத்தில் ஒரு 2 தடவையாச்சும் அதை எடுத்துக்கிறனால குழந்தைகளுக்கு நல்ல சத்து கிடைக்கிறது. வயதானவங்களுக்கு ஏற்படுற மூட்டு தேய்மானம், சர்க்கரை நோய்கள்லேருந்து இதை பாதுகாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா வயதினருக்கும் இதயத்திற்கு ஆரோக்கியம் தரக்கூடியது, இதய அடைப்பு வராமல் தடுக்கக்கூடியது, மலச்சிக்கல் வராமல் தடுக்கக்கூடியது, மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் ஏற்படாமல் தடுத்து அனைவருக்கும் ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியது இந்த சோளம்.